எல்லாருக்கும் வணக்கங்க. குரூப் ஃபோர் படிச்சுட்டு இருப்பீங்க. So last forty five days தாங்க இருக்குது. ஸோ ஜூன் ஒன்பது வந்து examination. So forty days plan வந்து நான் எடுத்து வந்திருக்கேன். டெய்லி நம்ம சேர்ந்தே படிக்கலாங்க. ஸோ நாற்பது நாளுக்குள்ளே இன்னும் நான் எதுவுமே தொடலை ப்ரோ அப்படின்ட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், ப்ளஸ் நான் படிச்சிட்டேன் ஒரு ரவுண்டு ரிவிஷன் மட்டும் விடணும் அப்படின்ட்டு இருக்கிறவங்க, ப்ளஸ் நான் நாலஞ்சு தடவை படிச்சிட்டேன் எனக்கு வந்து ரிவிஷன் விட்டால் போதும் கன்ஃபார்ம் இந்த வாட்டி வேலை ஸோ அப்படி இருக்கிறவங்க எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கலாங்க. நம்ம கூட டெய்லி சேர்ந்து படிங்க. இன்னும் நாற்பது நாளுக்கு உண்டான plan நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். டெய்லி நம்ம வந்து மீட் பண்ணலாம், டெய்லி நம்மளுக்குள்ளே பேசிக்கலாம். ஒரு ஸ்டடி சர்க்கிள் மாதிரி ஆன்லைனில் ஃபார்ம் பண்ணி நம்ம எல்லாருமே சேர்ந்து ஜெயிக்கலாங்க. ஸோ இந்த வருஷம் போஸ்டிங் கன்ஃபார்மாக வாங்குகிறோம். KATRAL AZHAGU I A S ACADEMY வழங்கும் ஃபார்ட்டி டேஸ் plan. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உறக்கத்தில் உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
இந்த ஃபார்ட்டி டேஸ் plan அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி ஆறு நாளை. ஸோ இன்றைக்கி ஏப்ரல் இருபத்தஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நாளைக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறு. ஏப்ரல் இருபத்தாறுலேருந்து ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் நாற்பது நாள் வந்து இருக்குங்க. ஸோ இந்த நாற்பது நாளுக்கு உண்டான plan, டே வைஸ் plan தான் நான் எடுத்து வந்திருக்கேன். இதை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இதை தான் படிக்கணும் அதை தான் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல போகிறதில்ல. நீங்கள் எதுனாலும் படிங்க, அதை plan பண்ணி இப்படி படிச்சிங்க அப்படின்னா நாற்பது நாளுக்குள்ளே சிலபஸையே முடித்து தூக்கி போடலாம். ஸோ அதனால தான் இதை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரே plan தான், வேறு எந்த பிளானுமே இல்லை. டெய்லி அட்டண்டன்ஸ் போடுங்க, நம்ம டெய்லி மீட் பண்ணுவோம், டெய்லி நம்ம வந்து படிப்போம், கண்டிப்பாக போகலாம். வாங்க பார்க்கலாம். எக்ஸாம் டேட் வந்து ஜூன் ஒன்பது. ஸோ நாலு நாள் வந்து, அதாவது ஜூன் நாலுலேருந்து ஜூன் ஒன்பதுக்குள்ளே ஒரு நாலு நாள் ஃப்ரீயாக விட்டுருங்க, வேறு எதுவுமே இருக்காது படிக்கிறதுக்கு. ஸோ அந்த ஃப்ரீயாக எப்படி அந்த நாற்பது நாள் வந்து நம்ம plan வந்து பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து சிலபஸ் நான் சொல்லிடுறேன். சிலபஸ்னோடனே குரூப் ஃபோர் சிலபஸ் இல்லைங்க, இது நம்மளோட சிலபஸ், நம்ம என்ன இந்த நாற்பது நாளில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. ஸோ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸு, ஜென்ரல் ஸ்டடீஸில் history, I N M, polity, economy, geography, pillar சப்ஜெக்ட்ஸ்னு சொல்லுவோம் நம்ம. இந்த history, I N M, polity, economy, geography மெயினாக அந்த ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி ஒன்றாயிரம் எப்போவுமே. ஸோ ஒன்றா சேர்த்துருவாங்க. பாலிட்டி, எக்கனாமி, ஜாகிரஃபி, ஹிஸ்ட்ரி இந்த நாலு தான் பில்லர் சப்ஜெக்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸ்கோரிங் ஏரியா மெயினாக. ஸோ இது கூட தமிழும் மேக்ஸும் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வேலை கன்ஃபார்ம். இந்த யூனிட் எயிட் யூனிட் நைன் வந்து லாஸ்ட்டாக ஓட்டிகிட்டு இருக்குங்க. ஸோ அங்கங்கே ஹிஸ்ட்ரி கூட யூனிட் எயிட் வந்து வந்துடும். ஸோ யூனிட் நைன் வந்து திருக்குறள், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆட் பண்ணணும், தலைவர்கள் பற்றி. ஸோ அதெல்லாம் யூனிட் எயிட்லேயும் யூனிட் நைன்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணணும். ஜாகிரஃபி ஆஃப் டிஎன், ஸோ இதெல்லாம் அந்த தமிழ்நாடு ஜாகிரஃபி, இது புவியியல், ஸோ இதெல்லாம் இந்த தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் அதெல்லாம் நீங்கள் பிரிக்காதீங்க. நீங்கள் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க, நம்ம நம்ம தனியாக படிக்க போகிறோம். ஆனால் எல்லாருமே ஒன்றா மீட் பண்ண போகிறோம். ஸோ இந்த நாற்பது நாட்களும் நம்ம என்னென்னலாம் படித்தோம் அப்படிங்கிறத பதிவு செஞ்சு அட்டண்டன்ஸ் போட்டு நம்ம வந்து ஒர்க்கை நம்ம வந்து கண் கூட பார்க்க போகிறோம். ஸோ இத்தனை நாளாக நீங்கள் வந்து பேசுகிறதுக்கு சம்திங் தனியாக இருக்கலாம், இல்லை ஒர்க்கிங் ஆஸ்பிரன்ஸ் இருக்கலாம், இல்லை ஹவுஸ் ஒய்ஃப் ஆஸ்பிரன்ஸ் இருக்கலாம், யாருக்கிட்டையுமே பேச முடியாமல் இருக்கலாம், ஒரு ஸ்டடி சர்க்கிள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் இப்போ உடைக்க போகிறோம். ஸோ நம்ம டெய்லி மீட் பண்ணலாம்.
எங்கே அப்படின்னா நான் லைவும் வரேங்க, டெய்லி வீடியோவும் போடுறேன். நான் என்ன படித்தேங்கிறத டெய்லி ரொட்டீன், என்னோட ரொட்டீன் இனிமேல் வீடியோ வந்து வரும். ஸோ நம்ம கமெண்ட் செக்ஷன்லையும் பேசிக்கலாம். உங்களுக்கு அப்படி இல்லைனாலும் குரூப் இருக்குது. நீங்கள் டெய்லி டெஸ்ட் பேட்ச் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன், டெய்லி ஒரு டெஸ்ட் பிடிஎஃப் மாதிரி. ஸோ அதை நீங்கள் ஜாயின் பண்ணி அதிலையும் நீங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். பர்சனலாக நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னு நினச்சா கூட ஏதாவது எக்ஸாம் பற்றின கைடன்ஸு, ஸோ அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப மோட்டிவேட்டடாக இல்லை, எனக்கு மோட்டிவேஷன் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரில, கொஞ்சம் பயமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து எப்போனாலும் நீங்கள் வந்து பேசிக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டடி சர்க்கிள் மாதிரி ஃபார்ம் பண்ண போகிறோம் அடுத்த நாற்பது நாளைக்கு. ஓகே, இப்போது இதில் மொத்தமாக சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய லெசன்ஸ் கவுண்ட் பண்ணிங்க அப்படின்னா நிறைய இருக்குங்க. ஸோ ஆனால் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சில லெசன்ஸ் தான் இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த லெசன்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து தனியாக வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ நான் அதை படித்து அதை மார்க் பண்ணி சிலபஸை வச்சு மார்க் பண்ணி பண்ணதில் அறுபத்தி ஆறு லெசன் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த அறுபத்தி ஆறு லெசனை படித்தா history, I N M, polity, economy, geography, unit eight, unit nine cover cover ஆயிரும், முடிஞ்சுது. ஸோ இந்த அறுபத்தாறு லெசன் அப்படிங்கிறத பார்க்கும்போது சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் வந்துடும். மேக்ஸிமம் போதும், லெவன்த்து டுவெல்த்துலாங்கிறது தேவையில்லைங்க, உள்ளேருந்து தான் வரும். ஸோ சிக்ஸ்த் குரூப் ஃபோருக்கு இது வந்து போதுமான அளவு சிக்ஸ்த்லேருந்து டென்த்து. ஸோ இப்போ இந்த அறுபத்தாறு லெசன் அப்படிங்கிறது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஜிஎஸ் முடிஞ்சுதா? ஸோ அடுத்து சயின்ஸ். ஸோ இந்த ஜிஎஸ்ல வந்து சயின்ஸ் வந்து கவர் பண்ணல, ஏன்னா சயின்ஸில் வந்து பயாலஜி, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் எல்லாமே வந்து தனித்தனியாக இருக்குது. ஸோ இந்த பயாலஜி, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பயாலஜியும் கெமிஸ்ட்ரியும் நான் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ பதினேழு லெசன் அப்படிங்கிறது. ஸோ ஏன் ஃபிசிக்ஸ் வந்து நான் எடுக்கல? சிக்ஸ்த் டு டென்த் வரைக்கும் பயாலஜிலையும் கெமிஸ்ட்ரி மட்டும் தான் எடுத்து வந்திருக்கேன், பதினேழு லெசன். இந்த ஃபிசிக்ஸை சேர்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு பத்து லெசன் இருந்து எட்டு லெசன், ஒரு எட்டு டு பத்து லெசன் வந்து கூடும். ஸோ அவ்வளோதான். நான் ஏன் அதை சேர்க்கல அப்படின்னா ஃபிசிக்ஸ்க்கு வந்து தனியாக நான் படிச்சுட்டு இருக்கேங்க ஒரு மெட்டீரியல் எடுத்து. ஸோ அதனால் நான் அந்த லெசன்ஸை வந்து இதில் சேர்க்கலை. புக்கை பார்த்து நான் படிக்க போகிறதில்ல, அவ்வளோதான் விஷயம். மித்தபடி ஒன்றும் இல்லை. உங்களுக்கு வந்து ஒரு ஒரு இருபத்தஞ்சு லெசன்னு போட்டுக்கலாம் உங்களுக்கு இந்த இடத்துல, அவ்வளோதான். அதான் எக்ஸ்ட்ராவாக ஃபிசிக்ஸ் நான் ஏன் சேர்க்கல அப்படின்னா நான் புக்கை பார்த்து மிச்சது எல்லாமே நான் புக்கை பார்த்து படிக்க போகிறேன். மார்க் பண்ணி வச்சதை பார்த்து புக்ஸ் கையில் இருக்குது, ஃபிசிக்கலாக நான் வந்து படிக்க போகிறேன். ஃபிசிக்ஸை மட்டும் நான் எடுத்து நோட்ஸ் வச்சு படிக்க போகிறேன். ஸோ அதனால் இந்த பதினேழு லெசன் அப்படிங்கிறதுல நான் வந்து ஃபிசிக்ஸை சேர்க்கலை. ஸோ பயாலஜி, கெமிஸ்ட்ரி சேர்த்து பதினேழு லெசன் வருதுங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதாவது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ்னால் சிலபஸ் வச்சு எடுக்கிறோம். ஸோ அவ்வளோதான். அதாவது டோட்டலாக எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு லெசன்ஸ் இருக்குங்க. ஃபஸ்ட்டு உள்ள அந்த அறுபத்தாறும் பதினேழும் சேர்த்து எண்பத்தி மூணு லெசன்ஸ் வந்து இருக்குது. ஓகே, தமிழ் இது போக ஜிஎஸ் முடிஞ்சது. தமிழ் வந்து ஆறுலேருந்து பத்து வரைக்கும் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு யூனிட். ஒரு சிக்ஸ்த்தில் வந்து உங்களுக்கு ஒன்பது யூனிட் இருக்கும். ஸோ ஒரு யூனிட்டோட ஸ்ட்ரக்சர் நான் சொல்லிடுறேன். ஒரு யூனிட்டில் வந்து இரண்டு செய்யுள் இருக்கும், ஒரு உரைநடை இருக்கும், ஒரு துணைப்பாடம் இருக்கும், ஒரு இலக்கணம் இருக்கும். ஸோ இவ்வளோ தான். சில அதாவது third unit, sixth unit, ninth unit அப்படி இருக்கும். இல்லை செகண்டு, ஃபோர்த்து, எயித்து அப்படி இருக்கும். என்னென்னா திருக்குறள் இருக்கும் ச தேர்ட் யூனிட்டோட பின்னாடி, ஸோ ஃபிஃப்த்து யூனிட்டோட பின்னாடி, நைன்த் ஆடாக இருக்கலாம், இல்லை ஈவனாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி திருக்குறள் இருக்கும். இதுதான் ஒரு யூனிட்டோட ஸ்ட்ரக்சர். ஸோ ஒரு யூனிட் அப்படிங்கிறது வந்து இவ்வளோ இவ்வளோ காண்டி வச்சுருக்கும். ஸோ அந்த ஒரு அதுக்குள்ளே அந்த ஒரு நாற்பத்தஞ்சு யூனிட் இருக்குங்க. சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் நாற்பத்தஞ்சு யூனிட் வந்து இருக்குது. ஸோ அவ்வளோதான், தமிழ் வந்து ஓவர். மேக்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டென்த்தில், அதாவது பத்துலேருந்து பதினோரு டாபிக்ஸ் வந்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னால் அந்த எல்சிஎம்மு, ஹெச்சிஎஃப், அப்புறம் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், தனி வட்டி கூட்டு வட்டின்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி சிம்பிளிஃபிகேஷன், சுருக்குக. ஸோ இந்த மாதிரி ஒரு டைம் அண்ட் ஒர்க்கு, இந்த மாதிரி வந்து ஒரு பத்து டாப்பிக்லேருந்து பதினோரு டாபிக் முடிக்கும். ஓகே, ஒவ்வொரு டாபிக். ஓகே, இப்போ நான் வந்து ஸோ இவ்வளோ தான் மொத்தமாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது. இதை பார்த்தாலே போதுமான அளவு குரூப் ஃபோருக்கு. ஸோ இதை நம்ம பெர் டே plan அப்படின்னு நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஒரு நாளைக்கு நான் என்னென்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுக்கு நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் plan பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த நாற்பது நாள் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக வந்து இருக்கும். ஸோ ஜிஎஸ்சில் ஒரு மூணு லெசன் முடிக்க போகிறாங்க. மூணு லெசன்னா லெசன்ஸ் புக் பேக் அதோட சேர்த்துடணும். உள்ளே இருக்கக்கூடிய பாக்ஸஸ் எல்லாமே லெசனுக்குள்ளேயே கவர் ஆயிரும். ஸோ ஒரு மூணு லெசன் ஒரு நாளைக்கு நான் பண்ண போகிறது. ஸோ மூணு லெசன் படிக்க போகிறேன். ஸோ மூணு லெசன் அப்படிங்கும்போது எனக்கு மொத்தம் எண்பத்தி மூணு லெசன் இருக்குது. இந்த எண்பத்தி மூணு லெசனையும் முடிக்கிறதுக்கு எனக்கு இருபத்தெட்டு நாள் தேவைப்படும். ஸோ அந்த நாற்பது நாளில் எனக்கு இருபத்தெட்டு நாள் இங்கே தேவைப்படும். ரிமைனிங் பன்னெண்டு நாள் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த எண்பத்தி மூணு லெசனில் அந்த ரிவிஷன் விட போகிறேன். ஸோ இதுதான் எப்போ நான் முடிக்கிறேனோ அப்போ வந்து ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணுவேன். இவ்வளோ தான். இந்த ரிவிஷன் அப்படிங்கிறது வந்து நம்ம ஆல்ரெடி புக்கை பார்த்து நான் வந்து நோட்ஸ் எடுத்து படிப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு டைம் வந்து கிடையாதுங்க. ஸோ அதனால் நம்ம வந்து புக்கிலேயே மார்க் பண்ணியிருப்போம். ஸோ அந்த புக்கில் மார்க் பண்ணியிருக்கிறத திருப்பி பார்க்கும்போது ஒரு லெசன் இப்போ எனக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு முடிக்கிறதுக்கு ஒன் ஹவர் ஆகுது ஃபஸ்ட் டைம் அப்படின்னா, ஸோ அடுத்த ரிவிஷன் எனக்கு வந்து அது ஒரு ஹாஃப் அன் ஹவராக குறையும் குறையணும். அப்போனா தான் நான் ஒழுங்காக ரிவிஷன் பண்ணியிருக்கேன், அதாவது படிச்சிருக்கேன்னு அர்த்தம். தேர்ட் ரிவிஷன் மூணாவது தடவை நீங்கள் அதை படிக்க போகும்போது கால் மணி நேரத்தில் நீங்கள் அதை படித்து முடிக்கணும். அந்தளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக ஆயிருக்கணும் அந்த லெசன். ஸோ இவ்வளோ தான். ஸோ அதனால் இந்த பன்னெண்டு நாளுக்குள்ளே என்னால் இந்த எண்பத்தி மூணு லெசனையும் ரிவிஷன் பண்ண முடியும். ஸோ அதனால தான் அந்த தைரியமாக சொல்கிறேன். உங்களாலையும் கண்டிப்பாக முடியும், நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகே, அதே தமிழுக்கு நான் ஒரு நாளைக்கு ரெண்டு யூனிட் படிக்க போகிறேங்க. ஸோ ஒரு யூனிட்னு போட்டால் லாஸ்ட் வரைக்கும் வந்து ரிவிஷன் அப்படிங்கிறதுக்கு இடம்லாம் போயிடும். அதே ரெண்டு ரெண்டு யூனிட்டாக நான் முடித்தேன் அப்படின்னா இப்போ சிக்ஸ்த்தெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஸோ நம்ம கியூ பேங்க் மெயினாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த கியூ பேங்க் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த செ செய்யுள்கள் இரண்டு, துணைப்பாடம், உரைநடை, இது எல்லாத்துலேயும் லைன் பை லைனாக எடுத்த கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் வந்து அதை படிக்கிறதும் ஒன்று, புக்கை வந்து படிக்கிறதும் ஒன்று. உங்களுக்கு நீங்கள் இந்த கியூ பேங்க்கை வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா புக்ஸு வந்து தேவையே படாது. ஏன்னா நம்ம லைன் பை லைனாக கொஸ்டினாக எடுத்திருக்கோம், உங்களோட நேரமும் வந்து மிச்சமாகும். கிட்டத்தட்ட ஒரு நைன் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து உரைநடையிலையும் துணைப்பாடத்துலையும் எடுத்திருக்கோம். செய்யுளில் வந்து ஒரு எழுநூற்றி எண்பது கொஸ்டின்ஸ் கிட்ட வந்து புக் புக் பேக்கு இதெல்லாமே வந்து புக் பேக்கோட நீங்கள் சேர்க்கும்போது உங்களுக்கு கூடும். ஸோ இதெல்லாம் வந்து சேர்த்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் கொஸ்டின்ஸ் வந்து தமிழில் வந்து கவர் ஆகும். ஸோ அப்படி கவர் ஆகும்போது உங்களுக்கு வந்து ஓவராலாக படித்த திருப்தி வந்து இருக்கும். நீங்கள் வந்து புக்கை ஒவ்வொரு புக்காக யூனிட்டாக வந்து படிக்கணுங்கிற அவசியமே இருக்காது. ஸோ அந்த கியூ பேங்க்கை பற்ற டீட்டெயில்ஸ் நான் கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க, தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. ஓகே, இப்போது நம்ம கதைக்கு வருவோம். ரெண்டு யூனிட்டுங்க டெய்லி நான் கொடுக்க போகிறேன். ஸோ அப்படி கொடுக்கும்போது எனக்கு நாற்பத்தஞ்சு யூனிட் மொத்தம் இருக்குது. ஸோ நாற்பத்தஞ்சு யூனிட் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு இருபத்தி மூணு நாள் தேவைப்படுது. மிச்சம் பதினேழு நாள் நான் ரிவிஷன் விட போகிறேன். முடிஞ்சுது நாற்பது நாள். ஓகே, அடுத்து மேக்ஸு ஒரு ஒரு டாபிக் எடுக்க போகிறேங்க. ஒரு ஒரு நாளைக்கு நான் ஒரு ஒரு டாபிக் எடுத்தேன் அப்படின்னா எனக்கு பத்து டாபிக் இருக்குது. நாற்பது நாளில் நான் வந்துட்டு நாலு ரிவிஷன் விட்டுருவேன். நாலு செட் ரிவிஷன் எனக்கு முடிஞ்சுது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நாளைக்கு நான் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் எடுக்கிறேன். எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல ஒரு ஐம்பது கொஷின் இல்லை நூறு கொஷின் ஒர்க் அவுட் பண்ணுவேன்.
ஓகே, அடுத்து இப்படியே ஒவ்வொரு டாப்பிக்காக நான் ஒர்க் அவுட் பண்ணுறேன். ஸோ பத்து நாளில் எனக்கு வந்து முடிஞ்சுது. முடிஞ்சதுக்கப்புறம் நான் அடுத்த பத்து நாள் மறுபடியும் வேறு சம்ஸு ஐம்பது சம்மோ நூறு சம்மோ ஒர்க் அவுட் பண்ணுவேன். ஸோ இப்படி நாலு செட்டு என்னால் நாற்பது நாளுக்குள்ளே முடிக்க முடியும். ஸோ ரொம்பலாம் ஆகாதுங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும் மேக்ஸ், அவ்வளோதான். ஒரு நாளைக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரம் தேவைப்படும். ஐம்பது கொஸ்டின் நூறு கொஸ்டின் ஒர்க் அவுட் பண்ணும்போது ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு முப்பது கொஸ்டின் நான் ஒர்க் அவுட் பண்ணுறேன் ப்ரோ, ஒரு இருபத்தஞ்சி கொஸ்டின் ஒரு முப்பத்தஞ்சு கொஸ்டின் அந்த மாதிரி செட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒன் ஹவர்க்குள்ளேயே நீங்கள் மேக்ஸிமம் முடிச்சிடலாம். ஸோ அவ்வளோதான். இது ஒன் ஹவர்க்குள்ளேயே ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் கொடுத்தா போதும் மேக்ஸ். ஒரு டாப்பிக்கில் நீங்கள் இத்தனை கொஸ்டின் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா போதும். ஏன்னா நாலு செட் நீங்கள் பண்ணு பண்ணுவீங்க. நாலு செட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு செட்டில் நீங்கள் இருபத்தஞ்சி கொஸ்டின் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு டாப்பிக்கு நாலு செட்டில் உங்களுக்கு நூறு கொஸ்டின் ஆச்சு. ஸோ நூறு கொஸ்டினுங்கும் போது பெரிய விஷயம் ஒரு டாப்பிக்கில். அப்போ உங்களுக்கு வந்து எந்த மாடலில் கேட்டாலும் நீங்கள் எப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலும் உங்களால் எக்ஸாமில் வந்து ஈஸியாக வந்து அட்டன் பண்ண முடியும். ஸோ அவ்வளோதான். நாலு செட் நான் நாற்பது நாளில் கொடுக்க போகிறேன், முடிஞ்சுது. அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்கும். ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது வந்து நான் தினமும் ஒன் ஹவர் கொடுக்க போகிறேங்க. நம்ம சேனலில் டெய்லி வந்து ஒரு ஆறு மாதத்தோ ஆறு மாதமாக ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஒன் இயர் சில பேர் சொல்லுவாங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு வந்து நம்ம டெய்லி ஹிந்து ஜிஸ்ட் பிடிஎஃப் வந்து கொடுத்துட்ருந்தோங்க. ஸோ இந்த ஹிந்து ஜிஸ்ட் பிடிஎஃப்னா என்ன அப்படின்னா டெய்லி ஹிந்து பேப்பரில் வரக்கூடிய நியூஸஸ் எல்லாமே ஷார்ட் பண்ணி ஜிஸ்ட்டாக மாற்றி ஸோ ஒரு மூன்றரை பக்கம் ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் மூணே மூணு ஏ ஃபோர் ஷீட்டில் கொடுத்துட்ருக்கோம். பாயிண்ட் பை பாயிண்ட்டாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து கொடுத்துட்ருக்கோம். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் ஹைலைட் பண்ணி கொடுத்துட்ருப்போம். அந்த ஜிஸ்ட்டு வந்து நான் வந்து படிக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு அது தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதோட டீட்டெயில்ஸும் நான் வந்து கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ஜிஸ்ட் டீட்டெயில்ஸ் அந்த அந்த ஜிஸ்ட்டை நான் பார்த்துட்டு அது போக நம்ம நம்ம நார்மலாக கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்க்குறோம்ல, ஓவராலாக நியூஸில் வர்றது இதெல்லாம் கவர் பண்ணிடுவேன். ஸோ ஒரு ஒன் ஹவர் நான் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு டெய்லி ஒன் ஹவர் அப்படிங்கும்போது எனக்கு நாற்பது நாளைக்கு நாற்பது மணி நேரம் கிடைக்கிது, போதும். நாற்பது மணி நேரங்கிறது கரண்ட் அஃபேர்ஸ்க்கு போதுமானது. சப்ஜெக்டை ரிலேட் பண்ணி கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கணுங்க. ஸோ அது போதுமானது. அது இவ்வளோ தாங்க பிளானு. ஸோ இதை நான் ஒரு நாளைக்கு பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு உண்டான நேரம்லாம் என்ன, இதெல்லாம் முடியுமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும், முடிச்சு தான் ஆகணும். ஏன்னா நாற்பது நாள் கடைசி. வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா லீவ் போட்டுருங்க, கண்டிப்பாக வந்து லீவ் போட்டு படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்ம மூவ் ஆகணும் லைஃப்பில். ஸோ அதனால் சில தியாகங்கள் பண்ணி தான் ஆகணும். ஹவுஸ் ஒய்ஃப் ஆஸ்பிரன்ஸ் இல்லை எனக்கு இல்லை ப்ரோ, எனக்கு முதல்ல நான் வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்துடுறேன். இல்லை ப்ரோ எனக்கு வந்து லீவ்லாம் போட முடியாது, கண்டிப்பாக நான் போயே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் காலையில் ஒரு நாலு மணி நேரம் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஈவினிங்கு ஒரு ரெண்டு மணி நேரம்லேருந்து ரெண்டு டு நாலு மணி நேரம் நைட்டு வந்து கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ எட்டு மணி நேரம் போதுமான அளவு உங்களோட ஒர்க் டைமிங்கை பொறுத்து. சில பேர் வந்து காலையில் பத்து மணிக்கு ஆஃபீஸ் போனால் போதும், சில பேர் ஆனால் எட்டு மணிக்கே போகணும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் காலைல ரெண்டு மணி நேரம் கொடுத்தா போதும். ஆனால் ஈவினிங் நீங்கள் அஞ்சு மணிக்கு வந்துட்டீங்க அப்படின்னா ஈவினிங்கில் ஒரு ஒரு ரெண்டு ஹவரும், நைட்டு தூங்க போகிறக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஹவரும், வேறு வழியே இல்லை, கொடுத்து தான் ஆகணும். தூக்கத்தை குறைச்சிருங்க. மிட் நைட்டில் கூட நீங்கள் எழுந்துச்சி படிங்க. ஆனால் நம்ம டார்கெட் என்னென்னா, நான் அந்த போட்டிருக்கேன்ல அந்த plan படி நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஓவராலாக சிக்ஸ் டு டென்த்தையும் முடித்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். தமிழும் மேக்ஸும் சேர்த்து நீங்கள் பண்ணதுனால பயம் போயிடும் மேக்ஸில், தமிழும் ஓவராலாக உங்களுக்கு வந்துடும். ஸோ ஒரு ப்ராப்ளமே இல்லாமல் வந்து நீங்கள் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணலாம். ஸோ இவ்வளோ தாங்க. அடுத்து ஹவுஸ் ஒய்ஃப் ஆஸ்பிரன்ஸுங்க. ஸோ இவங்க சூழ்நிலை தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில இக்கட்டான சூழ்நிலைன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி வீட்டில் சில பேருக்கு வந்து சப்போர்ட் இருக்காது.
அப்படியே ஒருத்தங்க சப்போர்ட் இருந்தாலும் இன்னொருத்தவங்க சப்போர்ட் இருக்காது, நிறைய வேலைகள் வந்து இருக்கும், இன்னும் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கும். ஸோ அவங்க வந்து கொஞ்சம் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேறு ஆப்ஷனே இல்லைங்க. மிட் நைட்டு நைட் ஸ்டடி தான், வேறு ஆப்ஷனே இல்லை. நைட் ஸ்டடி பண்ணுங்கள். இல்லைனா காலைல எழுந்துச்சி உங்களுக்கு ஒர்க் இருக்கும். சில பேருக்கு வந்து காலையிலேயே வீட்டில் வந்து நிறைய ஒர்க் இருக்கும், அதெல்லாம் முடிக்கிறதுனால டைம் கொடுக்க முடியாது. ஆனால் வந்து நைட்டு ஈவினிங்க்கு மேலே இல்லை மத்தியானம் நல்லா வந்து மிட்டு ஒரு ரெண்டு மணிலேருந்து நாலு மணி, ஸோ இந்த மாதிரி வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா தனியாக இருக்கும்போது நீங்கள் வந்து படிக்கலாம். ஸோ அப்படி ஒரு ஒன் ஹவர் கொடு ஒரு ரெண்டு ஹவர் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைனா நைட்டு நீங்கள் வந்து நைட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா அந்த நாற்பது நாள் போதும், போயிட்டே இருக்கலாம். எந்த நோட்ஸையும் நீங்கள் நம்பினா ஸ்கூல் புக்ஸை வச்சு நீங்கள் படிக்கலாங்க. ஸ்கூல் புக்ஸ் வச்சே படிக்கலாம். ஏதாவது நோட்ஸை வந்து உங்களை காப்பாற்றுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த நோட்ஸை நம்பலாம். எப்படி காப்பாற்றுறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா டைம் வந்து சேவ் பண்ணணும் மெயினாக. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ சொல்லணும் அப்படின்னா சில ஒன் லைனர் நோட்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்டு இருந்தாங்க லாஸ்ட் இயர். ஸோ அந்த ஒன் லைனர் நோட்ஸ் ஒரு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அந்த ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸை வந்து வாங்கி படித்து கொஞ்சம் லாஸ்ட் டயத்தில் வந்து கொஞ்சம் ஒர்க் போட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து நான் வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டேன், லாஸ்ட் டைம் வந்து குரூப் டூவோட ப்ரிலிம்ஸ் நான் கிளியர் பண்ணிட்டேன், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் நோட்ஸ் அப்படின்னு நம்ம வந்து கொடுத்துட்ருந்தோம். ஸோ அந்த நோட்ஸ் இப்போ கூட இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து அது உங்களுக்கு தேவைப்பட்டால் கூட கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து சென்ட் பண்ணி விட்றேங்க. ஸோ இந்த மாதிரி நோட்ஸ் வந்து ஏதாச்சும் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக டைம் சேவ் பண்ணுற நோட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி புக்கு இப்போ நம்ம கியூ பேங்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து புக்கை படித்தா இதை படிக்க வேணாம். நம்மளே யூனிட் வைஸ் எடுத்ததுனால நீங்கள் வந்து யூனிட் ஒவ்வொரு யூனிட்டும் நீங்கள் புக்கில் படிக்க போகிறது மார்க் பண்ணி வச்சு படிக்க போகிறது தான் நம்ம கொஸ்டின் எடுத்திருக்கோம். ஸோ அப்போ நீங்கள் கொஸ்டின் போட்டு பார்த்த மாதிரியும் ஆச்சு, நீங்கள் புக்கை படித்த மாதிரியும் ஆச்சு, மனப்பாடமும் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில புக்ஸ் எது எங்கேயும் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை நீங்கள் நம்பலாம். மித்தபடி நீங்கள் எல்லா மெட்டீரியலையும் எடுத்து வச்சு நீங்கள் போட்டு படிச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் ஸ்கூல் புக்ஸே தாராளமாக நீங்கள் நம்பி வந்து படிக்கலாங்க. ஸோ ஓகே, இது தாண்டி வீட்டில் இருந்து தான் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. ஒரு நாளைக்கு ஃபுல்லாக நீங்கள் உட்காந்துருங்க, இதையும் தாண்டி நீங்கள் படிக்கலாம். ஸோ இந்த பெர் டே பிளானில் இருக்கிறத விட நீங்கள் வந்து அதிகமாகவே படிக்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு டைம் வந்து நிறைய வந்து இருக்கும். ஸோ நீங்கள் வீட்டில் தான் இருக்கீங்க, ஆனால் சில சில வேலைகள் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து நிறைய டைம் வந்து நீங்கள் கொடுக்கலாம். நிறைய பேர் ஃபே ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுவாங்க படிக்கிறதுக்கு. ஸோ நிறைய வீட்டில் வந்து சப்போர்ட் இருக்காது. ஆனால் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு டைம் ஒதுக்கி நீங்கள் வந்து இதுக்கு படிச்சிங்க அப்படின்னா அந்த நாற்பது நாள் தாங்க உங்களோட வாழ்க்கையை வந்து தீர்மானிக்க போகுது. ஸோ ஒரு கஷ்டப்படுறதுல வந்து கண்டிப்பாக வந்து பலன் இருக்கும். ஸோ அதனால் தாராளமாக நீங்கள் வந்து எஃபோர்ட் போடலாம். ஸோ நீங்கள் நம்ம கூட ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து எஃபோர்ட் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஆறுதலாக ஒரு ஆறுதலாக நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண வேணாங்க. நீங்கள் படிக்கிறதே படிங்க, ஒரு அட்டனன்ஸ் போடுங்க. நம்ம வீடியோ நாளையிலேருந்து டெய்லி வந்து போடுவாங்க. என்னென்னா நான் படிக்கிறேன், என்னோடய லைஃப் ரொட்டீன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீடியோவில் வந்து வரும். ஸோ நீங்கள் ஹாய் ப்ரோ நான் வந்து இது படிச்சிட்டேன் ப்ரோ அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா ஸோ நான் வந்து அதுக்கு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ அந்த ரிப்ளை வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். எந்த விதத்தில் அப்படின்னா, சரி பரவாயில்ல, நம்ம வந்து ஒரு சர்க்கிள், நமக்குன்னு ஒரு சர்க்கிள் இருக்குது. ஸோ வந்து நான் மட்டும் தான் பண்ணுவேனான்னு கேட்டிங்கன்னா நம்ம கமெண்ட்டை பார்க்க நம்ம வீடியோ பார்க்க வந்த யாராச்சும் ஒரு ஆஸ்பிரண்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ரிப்ளை பண்ணலாம். ஸோ சூப்பர் ப்ரோ, நீங்கள் படிச்சிங்களா, ஓகே ப்ரோ நானே தான் படித்தேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் ஃபார்ம் பண்ணி நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா தனிமையாக இருக்குது அந்த ஃபீல் வந்து கண்டிப்பாக இல்லாமல் போயிடும். ஸோ அதுதான் மெயினாக ஒரு மோட்டிவேஷன் தேவை, ஒரு புஷ்அப் வேணும், ஒரு புஷ். நீங்கள் வந்து என்னை யூஸ் பண்ணுங்கிறேன் நான். நாளையிலேருந்து நான் வந்து என்னை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிக்கங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நம்ம வந்து டெய்லி பிடிஎஃப்ஸ் வந்து போட்டுட்ருக்கோம். ஆனால் எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க? கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது ப்ளஸ் டெலகிராமில் ஒரு நாற்பது, இவ்வளோ பேர் தான் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஆனால் நம்ம வந்து இதை பெருசு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு புஷ்அப் தான் உங்கள் ப்ரிப்பரேஷனில் இது ஒரு ஆட் ஆனா ஆட் ஆனாக மாறி உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க. இது வந்து இப்போ தெரியாது. நீங்கள் வந்து கிட்டத்தட்ட இன்னைய இன்னைக்கு இன்னையோட இருபத்தஞ்சு நாள் முடிஞ்சிச்சுங்க. நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி இருபத்தஞ்சு நாள் ஆகுது. டெய்லி வந்து பிடிஎஃப் வந்து போட்டுட்ருப்பேன், ஆன்சர்ஸ் வந்து நைட் வந்து கொடுப்பேன். ஸோ இது இந்த இருபத்தஞ்சு நாள் அப்படிங்கிறது ஒரு இரநூத்தம்பது கொஷின் ஆச்சு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு இரநூத்தம்பது கொஷினுங்கிறது உங்களுக்கு ஒரு ஒரு இது இதெல்லாம் என்ன ப்ரோ இரநூத்தம்பது கொஷின் தானே ப்ரோ அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ ஆனால் அந்த இரநூத்தம்பது கொஷின் அப்படிங்கிறது ஒரு டிசிப்ளினுங்க, ஒரு கன்சிஸ்டன்சி கிரியேட் பண்ணியிருக்கு. இருபத்தஞ்சு நாள் நீங்கள் வந்து போட்டு இப்போ நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறவங்க அதை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கிரேட் சல்யூட்டு. ஏன்னா இருபத்தஞ்சு நாள் தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சுருக்கீங்க. ஸோ இது ஒரு பழக்கமாக உங்களுக்கு மாறும். உங்களுக்கு அடுத்து உங்கள் லைஃப்பில் வந்து உங்களுக்கு இது ஒரு ஹேபிட்டாக வந்து உங்களுக்கு மாறுங்க. அதை நான் பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு இப்போ தெரியாது, உங்களுக்கு வந்து அது பழகிரும். காலையில் எந்திரிச்சோடனே அந்த கொஷினை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தானாக நீங்கள் கொஷின்ஸ் போடுற அந்த எண்ணம் வந்து உங்களுக்கு தூண்டும். ஸோ தானாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. சும்மா இருக்கிற டயத்தில் அந்த ஷார்ட்ஸ் பார்க்குறது, இன்ஸ்டாகிராம் போகிறது, அது இது இதெல்லாம் ஒரு நாற்பது நாளைக்கு தள்ளி போட்டிங்க அப்படின்னா லைஃப் அடுத்த கட்டத்தில் ஃபுல்லாகவே நீங்கள் ரீல்ஸ் ஷார்ட்ஸ் வந்து பார்த்துட்டே இருக்கலாங்க. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக உட்காந்து பார்க்கலாம். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ நம்ம ஆஸ்பிரன்ஸு, ஆனால் ஒரு நாற்பது நாள் கழித்து நம்ம வந்து வேலை வாங்கியிருப்போம். ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ நாற்பது நாள் தள்ளி போகிறதுல ஒன்றும் ஆக போகிறதில்ல. எல்லா ட்ரெண்டுமே அப்படியே தான் இருக்கும். பழைய ட்ரெண்டை எடுத்து பண்ணாலும் திருப்பி ட்ரெண்ட் ஆகும். ஆனால் அவங்க பழைய நாட்களை எடுத்து திருப்பி படிக்கணும்னு நினச்சா படிக்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து நாளிலேருந்து உட்காரலாம். நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. ஓப்பனாக சொல்கிறேன், நாளைக்கு வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் அட்டனன்ஸ் போடுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். குரூப் இருக்குது, ஜாயின் பண்ணுங்கள். இத்தனை நாள் இது படித்தோம் ப்ரோ, இத்தனை நாள் இது படித்தோம் ப்ரோ, நீங்கள் தாராளமாக சொல்லலாம். நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், படிக்கலாம். கண்டிப்பாக இந்த வருஷம் வேலை வந்து வாங்கலாம். ஓகேங்க. உங்களுக்கு எந்த டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் வந்து கிளியர் பண்ணுறேன். உங்களுக்கு எதுவும் plan தேவைப்பட்டுச்சு, ஸ்டடி பிளானோ இல்லை இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் எது ப்ரோ, இல்லை இந்த மாதிரி லாஸ்ட் டயத்தில் என்ன பண்ணலாம், எதுனாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுறதுக்கு நான் ரெடி. ஆனால் வந்து நம்ம வீடியோ தான் வந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களான்னு தெரில, லைக் போடுறீங்களான்னு தெரில. ஸோ லைக் போட்டால் தான் யூடியூப் வந்து நிறைய பேருக்கு வந்து கொண்டு போய் சஜஸ்ட் பண்ணும். பார்க்குறவங்க ஒரு லைக்காச்சும் அட்லீஸ்ட் வந்து போட்டு விட்டு பாருங்கள். இதனால் வந்து எனக்கு ஒரு யூஸும் வந்து இல்லை உண்மையை சொல்லப்போனால். ஆனால் ஒரு சர்க்கிள் வந்து நம்ம க்ரியேட் பண்ணுறோம். ஸோ அதனால தான் இதை வந்து நம்ம தொடர்ந்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். எல்எம்எஸ் சீரிஸ் வந்து எத்தனை பேர் பார்த்துட்ருப்பீங்கன்னு தெரில. ஸோ ஐம்பது வீடியோஸ் வந்து நான் டார்கெட் பண்ணியிருந்தேன், போயிட்டு தான் இருக்குது அதுவும். ஸோ அதுவும் இனிமேல் டெய்லி வரும், ப்ளஸ் இதுவும் வந்து வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு சின்ன சப்போர்ட்டாக இருக்கும் லைக் பண்ணிங்க அப்படின்னா, அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ஒரு பெரிய சப்போர்ட்டு, அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மட்டும் போயிடக்கூடாது. நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கும் ஒரு கட்டத்தில் வந்து ஒரு ஒரு ரிவிஷனுக்காவது பார்க்கலாங்க. அதுக்கு தான் உங்களுக்கு வந்து ஒரு ரிவிஷனுக்காக வந்து யூஸ் ஆகும். இன்னொன்று, புதுசாக இந்த டாபிக் நீங்கள் படிக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப யூஸாக இருக்குங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ இவ்வளோ தாங்க.
அவ்வளோதாங்க. க்யூ பேங்க் தேவைப்பட்டால் வந்து வாங்கிக்கோங்க. நான் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். அதோட வீடியோ வேணால் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். அதை வந்து டீட்டெயிலாக ரிவ்யூ பண்ணி வந்து போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ப்ளஸ் வந்து டெய்லி இந்த டெஸ்ட் பிடிஎஃப் நான் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. அதுக்கு தேவைனாலும் லிங்க் வந்து தனியாக வந்து இருக்குது. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் ஜாயின் பண்ணாலும் ஓகே தான். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இருபத்தஞ்சு நாளோட பிடிஎஃப் போட்டு விடுங்க ப்ரோ அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனலில் இருந்து ஒன்று நானே இல்லை இன்னொரு அட்மினே இல்லை டீம்லேருந்து யாராவது வந்து உங்களுக்கு அந்த நான் இருபத்தஞ்சு பிடிஎஃப்பும் ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க. ப்ளஸ் ஆன்சர்ஸோட நீங்கள் வந்து அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம் அப்புறம். ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.